நீதி விற்பனைக்கு அல்ல அப்படின்னு ஒரு பரபரப்பான தீர்ப்பை வந்து ஒரு எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுற கேஸில் நேற்று டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அந்த வழக்கில் பெரும்பான்மை நம்ம அதிகமாக சந்திக்கிற ஒரு விஷயந்தான். அதாவது எஃப்ஐஆரில் அவங்க கொடுத்துருந்தது வந்து ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு இன்னொருத்தர் மேலே தன்னோட பாலியல் ரீதியான துன்புறுத்தல் அவர் கொடுத்தாரு, திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி ஏமாற்றி தன்னுடன் உடல் உறவு வைத்துக்கொண்டு தற்போது வந்து தன்னை வந்து மிரட்டுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இது போன்ற ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸ் வந்து திருமணம் செய்து கொள்வதாக கொடுத்து விட்டு திரும்ப அந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கினால், கற்பழித்தால், அதெல்லாம் வந்து இப்போ வந்து புதிய சட்டத்தில் வந்து அது தண்டனைக்குரிய த குற்றமாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ ஏற்கனவே இருக்கிற கேசஸ்க்கெலாம் வந்து ஓல்டு ஆக்ட் தான் இருக்கும் இல்லையா? அந்த வழக்கில் வந்து சமீபத்தில் நான் எங்களுக்குள்ளே செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு, வந்து அக்யூஸ்ட் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா கேட்டோம், ஆனால் அவரோட ஏழ்மை நிலை நிலையை கருத்தில் கொண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு ஒத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு அதனால எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை தான் பரிசீலனை செய்த டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து இது போன்ற ஒரு settlement, out of the court settlement, இது போன்ற ஒரு சீரியஸான கேஸில் அது ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்ததாக சொல்லப்படக்கூடிய குற்றம் சுமத்தக்கூடிய ஒரு வழக்கில் வந்து இப்படி ஒரு செட்டில்மெண்ட்டை வந்து அனுமதிக்கிறதுனா நீதிமன்றம் அனுமதிச்சா வந்து நீதி வந்து விலை பேசப்பட்டதாக ஆகிவிடும், அதனால இதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் கோர்ட் வந்து அது உரிய ப்ரொசீஜர் படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நான் இது சொல்லிகிட்டு இருக்கும் பொழுதே உங்களுக்கு இன்னொரு வழக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டில் ரொம்ப பரபரப்பான ஒரு வழக்கு. அந்த வழக்கின் காரணமாக தற்போது சிறையில் இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு கூட நினைவுக்கு இருக்கும். வேலை வாங்கி தர்றதா சொல்லி பணம்லாம் வாங்கிக்கிட்டு மோசடி செய்தாங்கங்கிறது குற்றச்சாட்டு. முதல் தகவல் அறிக்கையெல்லாம் பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை அந்த பணம்லாம் திருப்பி கொடுத்து கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொன்னதை வச்சு அது குவாஷ் பண்ணப்பட்டது. ஆனால் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடர்ப தொடரப்பட்ட மேல்முறையீட்டில் திரும்பவும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அது நடந்துகிட்டு வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது போன்ற சீரியஸான வழக்குகளில் வந்து நம்ம ஆட்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சாட்சிக்காரன் காலில் விழுறத விட சண்டைக்காரன் காலில் விழுறதே போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி அது வந்து வேணா வந்து ப்ராக்டிக்கலான இதில் வந்து இந்த கேஸு கோர்ட்டு அப்படின்னு அலைய விடாமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு ப்ராக்டிக்கலாக இந்த நிதர்சனமான உலகத்தில் சொல்லப்பட்டாலும், ஆனால் இது போன்ற குற்றங்களுக்கு நீதிமன்றத்தோட அத்தாரிட்டி செட்டில்மெண்ட் நாங்கள் பண்ணிக்கிட்டோம் அதனால குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பணம் தான் அங்கு பிரதானமாக பார்க்கப்படுமே தவிர நீதி அங்கு நிலைநாட்டப்படுமா அப்படிங்கிற சந்தேகம். ஸோ இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீதிமன்றம் இது போன்ற கடுமையான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டு வருகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.